ஏய், நான் தான இடத்தின் காவலாளி. வாருங்கள்.
என்ன யாரு கேட்கிற? நீங்க யாருங்க?
நீங்க யாருங்க?
எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
சொந்தமான தேடி இங்கே வந்தீங்க.
ஏயா சொந்தமானது இங்க வந்ததுனால வந்திருக்கேன்.
சொந்தமானது வந்துச்சுன்னா அதுக்கு பேர் இல்லை.
அதே சொல்லிட்டேனே, சொல்லிட்டேனே.
அதுக்கு பேர் இல்லையா? என்னது?
எனக்கு சொந்தமானது.
உமக்கு சொந்தமானது என்னது?
அதுதான் என்னது.
அதுவே என்னது?
ஒன்னது கிடையாது, என்னது.
ஒன்னதாயா என்னதுயா?
ஒன்னது கிடையாதுயா, என்னதுன்ற
ஒன்னதுனா இதுக்குள்ள வச்சுக்கிற வேண்டியதானியா? எதுக்கு காட்டுக்குள்ள எடுத்துக்கிற?
எதுக்குள்ள வச்சுக்க? ஆமா, இப்ப என்னதுன்னு கேக்குறீங்களா?
என்னது?
எனக்கு சொந்த மானது.
என்னது?
எனக்கு சொந்த மானது.
மான. அப்போ நீங்க எங்க இடத்துக்கு மானம் கட்டு வந்திருக்கீங்க.
மானம் கெட்டு வேற யாரோ வருவாங்க, மானம் கேட்டு வந்திருக்கேன்.
ஓ, மானம் கட்டு வந்தீங்களா?
என்னையா அது?
மான் இங்க இருக்கு யாரு சொன்னா?
அடுத்த ஆள் பேச்சா கேட்காத. மான் இருக்கிறதுனால வந்திருக்கேன்.
மான பாத்தீங்களா?
ஆமாங்க, சரி.
கண்ணால பாத்தீங்களா?
ஆமையா,
கண்ணால பாத்தீங்களா?
ஆமையா, பார்த்தனால வந்திருக்கேன். ஆமா ஆமா, சரிங்க.
பாத்தீங்களா? மான் அழகான மானா?
அழகான மான், அறிவுள்ள மான்.
அறிவுள்ள மானா? நீங்க தேடிய மானுக்கு எத்தனை காலு?
தேடி வந்த மானுக்கு
எத்தனை காலு?
இல்ல விவரமா நீங்க கேக்குறீங்களே, நீங்க யாரு முதல்ல?
இடத்துல காவலாளி.
இடத்துல காவலாளின்னா நம்ம பாருங்க, சாதாரணமா நினைச்சு பேசக்கூடாது.
ஏன்னா
ஏன்னா இந்த உலகத்திலே பெரிய ஒரு பெரிய குடும்பம்னா அது எங்க குடும்பம் தான்.
யாரு நீங்க போய் சொல்றீங்க?
என்ன?
இந்த உலகத்திலே பெரிய குடும்பம் என் தாய் மாமே வீட்டு குடும்பம் தான்.
ஏய், எங்க குடும்பம் தான் பெரிய குடும்பம்?
என் தாய் மாமே வீட்டு குடும்பம் தான் பெரிய குடும்பமே.
உன் தாய் மாமே குடும்பம் தான் பெரிய குடும்பம்ன்றியா?
ஆமா, பெரிய குடும்பம் தான்.
அப்போ உன் தாய் மாமே குடும்பம் பெரிய குடும்பம். உன் தாய் மாமே யாரு?
என் தாய் மாமே வெள்ளிமலை இருக்க சடைய வேடுவர்.
வெள்ளிமலையில இருக்க
சடைய வேடுவர்.
சடைய உன் மாமனா?
ஆமா, என் தாய் மாமே.
உங்க அத்தை யாரு?
ஓ,
தாய் பேசாம போ.
என் அத்தை பார்வதி வடுவச்சி.
அப்படியா?
ஆமா, அவங்க அத்தை இருக்காங்க.
அவங்களுக்கு பிள்ளை இருக்கா? என்ன யாரு?
எனக்கு மொத்தம் 3 மச்சனே.
3 பேரா? 3 பேருமே ஆம்பளை பையனா?
ஆமா, 3 பேரும் ஆம்பளை பையன் தான்.
பேர் தெரியுமா?
தெரியும்.
சொல்லுங்க பாப்பா.
மூத்த மச்சனை தொந்தி வேடு,
சரி,
இளைய மச்சனை மணிகண்ட வேடு, நடு மச்சனை குத்து கொமரப்ப கந்த வேடு.
இது பூரா யாருன்ற?
என் மச்சன் நீங்க.
உன் மச்சனா?
ஆனா நாங்க பார்த்தது கிடையாது.
இப்ப என்ன யாரு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா?
நீ யாரு முதல்ல அங்க வந்திருக்க?
இப்ப நீ யாருன்னு விஷயத்தை நான் சொல்லட்டுமா?
நான் யாருன்னு உமக்கு எப்படி தெரியும்?
உங்க அப்பா வேற நம்பிதானே?
ஆமா,
சரியா சொல்லணா? உங்க அப்பா வேற நம்பிதானே?
நம்பிதான்.
அப்படின்னா கோத்தா உங்க ஆத்தா வேறு.
என்ன மோத்தாவா?
ஏன் உங்க ஆத்தா வேறு, உங்க ஆத்தா வேறு.
என்ன வேறு?
நங்கி மௌனி தானே?
ஆமா ஆமா
நீங்க 7 பேர் தானே? உன் பேர் வீரத்தவன் தானே?
ஆமா, வீரத்தவே இருக்கு.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, உன் தங்கச்சி பேர் வள்ளி தானே?
யோ, என்னையா குடும்ப பேரெல்லாம் சரியா சொல்ற?
என்னையா உனக்கு தெரியுமியா?
இப்பதான் தெரியுது நீ யாருன்னு.
சொல்லு பாப்போம்.
முந்தானத்து ரேஷன் கார்டுக்கு பேர் சேர்க்க வந்த ஆள் நீ தானே?
டேய், பேர் சேர்க்க வந்தாளா?
குடும்ப பேரெல்லாம் சரியா சொல்ற.
என்னை யாரு உனக்கு தெரியலையா?
யாரு?
டேய், என்ன யாரும் உங்களுக்கு தெரியல?
தெரியலையே.
உங்க அம்மா நகைய போனிருக்காங்கல்ல?
ஆமா.
எனக்கு சொந்த அத்தை.
என்ன?
ஆமையா, எங்க அத்தையை உங்க அப்பே நம்பிராசனுக்கு கட்டி கொடுக்கிற பொழுது உங்க குடும்பத்துல அவ்வளவு கஷ்டம். அப்ப நீங்க எல்லா பேருமே சேர்ந்து சோத்துக்கு என்ன பண்ணீங்க தெரியுமா?
ஆஹா, அங்க சுத்தி இங்க சுத்தி நீங்க என் சித்தப்பே மயன்.
என்ன மாப்பிள்ள? ஆமையா. ஏய் சித்தப்பையா மாமி வேணியா?
சித்துக்களை கற்றவரோட மயன். அப்ப நீங்க மச்சான்.
ஆமையா.
மச்சான்.
என்னையா?
மானெல்லாம் இல்ல மச்சான், அந்த வழியை பார்த்து போயிருங்க.
யார் சொன்ன மானு இருக்குன்னு?
நீர் தானே சொன்னீரு.
மானுன்னு சொன்னதெல்லாம் போய் உன் தங்கச்சி தான் தேடி இருந்தேன்.
ஏன் தங்கச்சி வள்ளிய என்ன?
ஆமா, நீ தானே சொன்ன சரியான நேரத்துல வாயா கட்டி தரேன்னு சொன்ன.
ஓஹோ, ஏன் அந்த பிள்ளை பேசிக்கிட்டு திடீர்னு மூக்குல ஊத்துறேன்.
அதுக்காக. ஆமா,
பரவாயில்லையா?
என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க? சின்ன பிள்ளையா இருக்கையில என்ன பெரிய உன் தங்கச்சி நான் பார்த்தது இல்லையா?
நெசமா தானா? நெசமா?
போயா நீ வேற.
இரு, உன்னை நான் ஒரு வாட்டி நல்லா பாத்துக்கிறேன்.
எதுக்கு? சரிங்க. அப்ப இன்னொரு உள்ள சத்தம் கட்டியா?
நீங்க விரட்டுங்க வரும்.
அப்படியா?
ஆமா.
அப்ப சரி, வள்ளி யாருன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, ஏண்டா இப்படி வந்தா இந்த மாதிரி அர்த்தம்?
இவ எவனுக்குமே அடங்க மாட்டான். இதே பூங்கோதை.
சரி கூப்பிடுங்க பாப்பா.
தங்கச்சி
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி
மக மரத்தில மாகாய பாரு மாமான செஞ்சு வச்சது வீணாக பேசுற சோழமலை காட்டுக்குள்ள வேலை இருக்கு.
வேலை இருக்கு. கூடலூர் குண்டு மல்லி
மாடு பிடிக்க வந்த மல்லி ஆயாலோ ஆயாலோ ஆயாலங்கடி ஆயாலோ
டியாலோ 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 டியாலோ
டியாலங்கடி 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 டியாலோ
டியாலோ டியாலோ. மாங்கா மரத்திலே மாங்கா பாரு, மாங்கா மரத்து வச்ச தேர்.
வீணாக பேசுற பேரு இருக்கு திங்காம திங்க வந்ததாரு. உங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? சூரிய உதிக்கிற வரைக்கும் உழைக்கிறீங்க.
தங்கச்சி, பொறுப்புகள் நம்ம தலைமையில இருக்கின்றது.
தலைமையில இருக்கு, அதை இறக்கி மனதில் வச்சு செயல்படுத்தணும்.
ஆமாதா தங்கச்சி,
ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்கு,
12 மணியை தாண்டிட்டாலே நம்ம இடத்துக்கு பிரச்சனைக்குன்னே ஆள் வருது.
நடமாட்டமா வருது.
ஆமா, இந்த மேடையில 12 மணிக்கு மேல மினி ஓட்டம் இருந்துச்சு.
அது நல்ல.
இப்ப மினி கிளம்பி போயிருச்சு. இப்ப இந்த டவர் ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்கு. வேட்டுவர் மசக்காளி.
யாரு இவரு?
ஆமா,
ஆமா ஆமா, அவர் நம்ம
எதுக்காக வந்திருக்காப்புல?
வேடுவர் மானம் கட்டு வந்திருக்கிறாரு.
வரவே மானங்கட்டு போய் தான் வந்திருக்காரா?
நமக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான் இருந்துச்சு, இப்ப ரெண்டு சேர்ந்துருக்கு. மானை கேட்டு வந்திருக்காரு தான்.
சொல்லு.
அதே மாதிரி
எனக்கு வரி எனக்கு வரி சூழ.
சொல்லுங்கம்மா.
வாங்க வேடுவரே, இவன் தங்கச்சி
இந்த மனுஷன் மானை நீங்க பாத்தீங்களாண்ணே?
சரி.
பார்க்கலதான்
நாங்க சொல்லிட்டு போய் கிளம்பிடுறோம்.
நீ பாத்து
சரி, அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்ப, நான் பேசுறேன்.
சரிதா.
இமிடிட்ட சாமிங்களா? இப்ப என்னடா சொன்னீங்க?
என்னடா செருப்பு அவுக்குற?
இல்ல நாங்க சொல்லிட்டு போயிடுறோம். அது இடைஞ்சல் ஆகும்ல. இது வரைக்கும் நாடகத்தை பார்த்து என்னை பத்தி ஆத்தாக்களுக்கு ஐயாக்களுக்கு நன்றி.
இத்துடன் நாங்க நாடகத்தை நிறைவு செய்கிறோம்.
நான் சலிக்க வேணும் நல்ல படம்.
இப்ப அதனால நாங்க பார்க்கணும்ல, எங்க வேலையை நாங்க உள்ள பாக்குறோம். அதனால சலக்கு சலக்கு சரிக சேல சல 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 விளக்கு விளக்கு வெக்க வந்தா வெள்ள உனக்கு குளிர்னா என்ன எடுத்து பாத்துக்க, மாமே தோளுல மச்ச போல ஓடிக்க, அதட்டா அல்வா துண்டு இடுப்பு இடுப்பு அழகா பத்தி
விளக்கு விளக்கு
Wow, nice place, beautiful.
தூக்கி சொல்லுமா.
ஆடங்கொம்மால
ஆனா கோத்தால என்ன சாமி வேணும்?
பசிக்குதுடா.
இந்த வேடு வரட்ட லப்பர் இருக்கு சப்புரியா
இங்க வா, அப்பாட்ட லப்பர கடிக்காம குடி.
வேணாம், நீ குடுத்து காட்டு.
வாங்கல புத்தி அமர்ந்து பாத்தீங்களா, இங்க இருக்க ஆளுக்கே இந்த நிலைமை. நீங்க எல்லாம் கையில சிக்கனீங்கன்னு வச்சுக்கோங்க.
சங்கு சரமா.
ஆமா, உங்க நிலைமை யோசிச்சுக்கோங்க. இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய வரவேற்புகள் பல்லாயிரம். வந்திருக்கக்கூடிய விவரத்தை எங்க அண்ணன் சொன்னார். நீங்க சொல்லுங்க கேட்போம். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்னா நிச்சயமா அந்த உதவியை நான் செய்ய காத்திருக்கேன்.
ஆக ஏன் வந்து எதுக்காக என்ன காரணம்? அன்னிடம் தெரிவித்தாலும் கூட தலைவி என்ற முறையிலே தாங்கள் இருக்கின்ற காரணத்தினால் வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகிற ஒரு மான் கூட்டம் மான் கூட்டத்தில் எத்தனை மான்கள் நான் பார்த்த ஒரு மான் அழகான மான். அவருடைய மான பிடிக்கணும் கெட்ட இறங்குகின்ற பொழுது உங்க அண்ணன் கெட்டிக்காரன் கருத்து நிறுத்தி விட்டான். தலைவி என்ற முறையிலே தாங்கள் அனுமதி பெறணும். மான பிடிக்கணும் வந்திருக்கேன். மானா சாதாரண மானுடைய பெருமையில சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இருந்தாலும் என்னுடைய மானம் ஆக கட்டழகு நிறைந்த கனிவான மான் என்ற காரணத்தினாலே மானினுடைய பெருமையில சொல்லணும் அப்படின்னா கட்டழகு நிறைந்த மானம்மா,
கட்டழகு நிறைந்த மானம்மா,
காண்பவரும் அதிசயிக்கும் மன்னமா, அது கனிவானமான் கரமறியாதமான், அது
அது கனிவானமா நல மரியாதம்மா,
தனக்காக அதை பிடிப்பேன் நான் தானமா, உள்ளே உண்ட அந்த மானமா, ஒரு துணையாயிருப்பவனும் நானம்மா.
மானம்மா.
சாதி அபிமானம் சன்னியாசிக்கும் உண்டு. வாங்க விடுகிறேன். உங்க மான் இங்கதான் இருக்கு அப்படின்னு உங்க இடத்த காட்டணும். மானை பிடிக்கணும் இருக்கேன். பாக்குற அழகான உண்மையா இருக்கீங்க. உங்க மனசு அப்படித்தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு தடவை மானை பிடிக்கிற சம்பவம் சொல்லுங்க பாப்போம்.
சம்மதம் சொல்றதை பத்தி பிரச்சனை இல்ல, இருந்தா தானே சொல்ல முடியும்.
இருக்கிறனால வந்திருக்கேன்.
இல்லாத பொருளை கேட்டீங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்?
இல்லாத இருக்குன்னு சொல்ற அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இருக்கிற ஒண்ணு இல்லைன்னு சொல்லணுன்ற தேவை எனக்கு என்ன இருக்கு?
ஏங்க வராதுன்னு வந்து சொல்ற அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
வந்திருக்க ஒண்ண வரலன்னு சொல்லணும்னு அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
மானி இருக்குன்னு நான் சொல்றேன்.
மானி இல்லைன்னு நான் சொல்றேன்.
மான் இல்லை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
மானி இருக்கு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
கண்ணால பார்த்தவன் நானு.
காவல் பார்க்கறது நானு.
நீங்க காவல் பார்த்தா மான் வரலன்னு அர்த்தமா?
நீங்க அம்பா தூக்கிட்டு வந்துட்டா மானி இங்க இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல என்ன ஏன் வீம்பா பேசுறீங்க?
நீங்க ஏன் விவகாரம் பண்றீங்க?
ஏங்க என் மான் இருக்கு நான் பேசுறேன்.
என் இடத்துல மான் இல்லைன்னு நான் சொல்றேன்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
நீங்க என்ன பேச வர்றீங்க?
ஏங்க அப்படி மானை வச்சுக்கிட்டு இல்லைன்றீங்க?
நீங்க ஏன் இல்லாத பொருளை கேட்கறீங்க?
ஒரு விஷயம் எல்லாம் தெரியுங்க.
நல்லா சொல்லுங்க பல விஷயங்கள்.
ஏன்னா இப்ப நீங்க மானு இல்ல அப்படின்னு போய் பேசுறீங்க.
நானு
ஆமாங்க.
கேள்விப்பட்டோம், ரொம்ப நல்ல மனுஷன்.
என்ன இல்ல இப்ப நான் கேக்குறேன், ஏன் இந்த நேரத்துல அப்படி இல்ல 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 இல்லன்னே பேசுறீங்க?
சொல்லுங்க.
இல்ல ஏன்னா ஒரு இருக்குன்னு சொல்லலாம், ஒரு நல்ல வார்த்தை. இல்லைன்னு சொல்றது எவ்வளவு ஒரு அவசரமான வார்த்தை. ஏன்னா இப்ப பாருங்க, வீட்டுல கூட யதார்த்தமா வீட்டுல அரிசி இல்லைன்னு வைங்களே, ஒரு புளி இல்லைன்னு வைங்க, ஒரு மிளகா இல்லைன்னு வைங்க, அதவே எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு பொண்டாட்டி புருஷன்ட்ட என்ன சொல்லணும்?
யாரு சொன்ன?
ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க அரிசி இருக்கு, ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க புளி இருக்கு அப்படின்னு இருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்றத காரணம் இருக்கு. ஏன் என்ன காரணம் அப்படின்னா நம்ம என்ன பேசுறோமோ அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னாங்க. நம்ம என்ன பேசுறோமோ மேல இருந்துகிட்டு ஆகாசவாணி அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னாங்க. அப்ப நல்லது பேசுறோம்னா நல்லது நடக்கும். இப்படி எல்லாம் இருக்கிற நீங்க ஏன் இல்ல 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 இல்லைன்னு பேசுறீங்க?
ஏங்க அதுக்காக எங்க நம்ம வீட்டுல வஞ்சம் இருக்கு, போராமை இருக்கு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள போட்டி இருக்கு, விவகாரம் இருக்கு, வீம்பு இருக்குன்னா நல்லா இருக்குமா? எல்லாத்துக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி. ம்.
இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும், இருக்குன்னு சொல்றதுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும்.
சரி.
அதனால தான் சொல்றேன் மானி இல்லை,
அப்ப இருக்கின்றது இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்றது இல்லைன்னு சொல்லணும்.
அதுல மாற்று கருத்து இல்லையே.
அதுல ஒண்ணும் கிடையாது.
அப்புறம் என்ன
ஆமா, இப்ப அதெல்லாம் சரிதான். இப்ப இவ்வளவு விவரம் பேசுறீங்க, மான மட்டும் ஏன் இல்லைன்றீங்கன்றது?
ஐயா, இப்ப எதுக்குமே ஒரு காரணம் இருக்கு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டதுன்னு சொல்லுவாங்க.
அரசன் நம்பி அதுக்கு எப்படி என்ன வரும் சொல்றீங்க?
புருஷனை கைவிட்டான் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரச மரம் இருக்கு இல்லையா, எத்தனையோ மரம்லாம் இருக்கு.
ம் ம் ம்
ஒரு முருங்கை மரத்துக்கு கீழே பிள்ளையார வச்சு கும்பிட்டு இருக்கா, இல்ல ஒரு கொய்யா மரத்துக்கு கீழே பிள்ளையார வச்சு கும்பிடலாம்.
ம்
ஆல மரத்துக்கு கீழே வைக்கிறாங்க.
ம்
ஏன்? அது ஆள் போல் வேண்டும் வேறு ஊன்றி அருகு போன்று தலையணும், அப்ப இந்த பக்தி தலையணும் அப்படின்னு அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் வைக்கிறாங்க. ஏன்? அரச மரம் என்பது கருப்பையை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை உள்ளது.
ம்
பெண்களுக்கு ஏதாவது கரு குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த காலத்துல விடிஞ்சு விடிய முன்னா வெள்ளனை எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல அப்படி பொம்பளை பிள்ளைய குளிச்சுப்புட்டு அந்த அரச மரத்தை வெறும் வயிற்றுல அப்படி சுத்தி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சூழல்ல அந்த இயற்கை காற்றில விடிய காலத்துல வரக்கூடிய அந்த காற்றால கருப்பை சுத்தமாகும். அதனால குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். அதனாலதான் அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார வச்சாங்க.
அதுக்காக அரச மரசையே சுத்திக்கிட்டே இருந்தா உள்ள வந்துருமா?
அதானே
அதனால அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது.
புருஷனை கைவிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
விளக்கு இருக்கு பார்த்தீங்களா?
ஏன்னா விவர விளக்கம் இல்லாம இதையும் பேச மாட்டாங்க.
ஆமா
இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க பாருங்க, என்ன அப்படின்னா 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான்.
அம்மா, அரச
5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். 5 பெத்தா அரசன் ஆண்டியாவான்னா 5 பொம்பளை பிள்ளை பெத்தா அரசன் ஆண்டியாவானா? அது கிடையாது. ஏன்னா 16 பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பெத்து கட்டி கொடுத்த காலமெல்லாம் உண்டு. அதனால 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான்னா பிள்ளை பெறுறது கிடையாது, பொம்பளை பிள்ளை பெறுறது கிடையாது. என்ன காரணம்னா, அதாவது பொறுப்பில்லாத தந்தை, அதே மாதிரி ஆடம்பரமான தாய், வரவுக்கு மேல செலவு செய்யக்கூடிய பொண்டாட்டி, அதே போல துரோகமே செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள், சொல்லு பேச்சு கேட்காத பிள்ளை, இந்த ஐந்தையும் பெற்றால் எவ்வளவு பெரிய அரசனானாலும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
பிள்ளை
ஆமா,
1000 பேரை கொண்டவன் அற வைத்தியம் தான். அப்ப 2000 பேரை கொண்ட முழு வைத்தியனா?
அதுதானே.
இல்ல இல்ல.
ஆமா.
அப்ப 1000 பேரை கொண்டவன் அற வைத்தியம் இல்ல.
ம்,
இன்னைக்கு தான் மாத்திரை ஊசி எல்லாம் போடுறான். அந்த காலத்துல பூரா மூலிகை, மூலிகை சாறு, வேறு பொடி இதைத்தானே கொடுத்து வைத்தியம் பார்த்தாங்க. அப்ப 1000 பேரை கொண்ட அற வைத்தியம் இல்ல, 1000 வேர்களை கொண்டவன் அற வைத்தியன்.
அத நம்ம
1000 வர வகையான செடி மரத்தோட வேர்களை வச்சிருந்தா தான் அவன் அற வைத்தியன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப 1000 பேரை கொண்டவன்றத நம்ம மாத்தி 1000 பேரை கொண்டவன்றோம்.
அப்படின்னு மாத்தி சொல்றோம்.
மாறி போச்சு.
அதே நேரத்தில் ஒண்ணு சொல்லுவாங்க, 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்றான்னு வாங்க. ஒரு 10 பையன் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 5 பையன் போட்டா நடக்குமா கல்யாணம்?
அது எப்படி நடக்கும்?
நடக்காது. ஆனா சொன்ன விஷயம் என்ன, ஒரு வீட்டுல விசேஷம் அப்படின்னா ஒரு 1000 பேருக்காவது போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு சொன்னது. 1000 பேருக்கு போய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்றது போய் சொல்லி கல்யாணம் அப்படின்ற மாதிரி மருவி வந்துருச்சு.
ஐயா, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னாங்க.
ஆமா,
அப்படின்னா சாப்பிட்டு சாப்பிட்ட இடத்துல படுத்து தூங்கிருந்தா அர்த்தம் இல்ல.
அதானே. சரி.
அதாவது மாதங்களிலே ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கு எல்லா சிவன் கோவில்லையும் அன்னாபிஷேகம் நடக்கும்.
ம் ம்
அந்த அன்னாபிஷேகம்ன்ற சோற சிவனோடு பார்க்கிற நேரத்துல அந்த புண்ணியத்தால நமக்கு கையிலை என்ற சொர்க்கம் கிடைக்கும். அதுதான் சோறு கண்ட இடத்துல சொர்க்கம். நம்ம எப்படி மாத்தி சொல்றோம்? அப்படிதான்.
ஏன்னா அதிகம் முடிச்ச மூஞ்சீரு கழனி பானைகள் விழுந்துச்சு அப்படின்னு. அது என்ன, அதிகம் முடிச்ச மூஞ்சூறு கழனி பானைகள் விழுந்து கிடையாது. நம்ம வடிக்கக்கூடிய அந்த சோறு, அதிக வடிச்ச முன் சோறு பானைகள் விழுந்துச்சு அப்படின்றதே நம்ம அதிகம் முடிச்ச மூஞ்சூறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பழமொழி மருவி வந்த வார்த்தை தானே.
இப்படி பார்த்தா சோழியன் குடும்பி சும்மா ஆடாதுன்னு வாங்க.
இங்க சோழியன் குடும்பி.
சும்மா ஆடுமா அப்படின்னு வாங்க.
ஆமா
அப்படின்னா என்னது, என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
சும்மா ஆடுது, அவர் ஏதோ காரியக்காரரு, வினயமானவர், அர்த்தத்தோட குடுமி ஆட்டுவார் அப்படி அர்த்தம்.
ம்
சோழியன் குடுமி இந்த குடுமி இருக்குல்லையா, குடுமி வச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து ஒரு ஆற்றை கடந்து அந்த காலத்துல ஒரு சாதகம் பார்க்கணும், ஜோசியம் சொல்லணும், சாமி கும்பிடணும், நல்ல நாள் பிடிக்கணும்னா வருவாங்களா?
ஆமா.
அப்படி வரும்போது அவரு அங்கிருந்து இங்க வரும்போது தன்னுடைய பொருட்களை ஆத்துல அப்படி கையில எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? அப்ப தலையில தான் வச்சுட்டு போக முடியும். அப்படி தலையில வச்சுட்டு போறதுக்காக அந்த சோழியன் குடுமி சும்மாடு சுருமாடுன்னு இல்லையா, அந்த குடுமி சுருமாடு ஆகுமா? ஆகாதுல. அதனாலதான் சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது அப்படின்னாங்க. அதை மாத்தி நம்ம சும்மா ஆடாது அப்படின்றோம்.
ஏன்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்னாங்க.
பாத்தீங்களா கும்புற?
என்ன என்ன நீங்க பழமொழி பேசிட்டு வரீங்க, நானும் பழமொழி பேசிட்டு வர்றேன்.
சொல்லுங்க. நாங்க சொன்னா நீங்க சொல்லுவீங்களா?
அந்த வகை ஏன் என்ன நீங்க பேசல அப்புறம் நாங்க பேச மாட்டோமா?
கைய கீழே போட்டு நிக்கணும்னு இருக்கேன்.
இது ஏன் சௌரியம்?
உங்க சௌரியமா இருக்கலாம், இடம் ஏன் இடம் ஏன் சொல்லுங்க.
இங்க பாருங்க, உங்க சட்டம் சௌரியம் எல்லாம் வந்து என்ன என்ன இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆத்தா இருளாயி சும்மா இந்த உங்க சட்டத்தில வேற எங்கேயாவது வச்சுக்கலாம்.
என்ன மைக்க தூக்கி அடிச்சு மண்டையை உடச்சு போடுவீங்க. ஆளை பாருங்க. சொல்லுங்க இருளப்பா. எங்க என்ன என்ன
நான் வர்றதுக்கு முன்னாடி வேணா உங்க சட்டமா இருக்கலாம்.
வந்தோடனே என்ன பண்ணுவீங்க?
நான் வந்துட்டேன்னா நான் வச்சதான் சட்டம்.
யாரு சொன்னா?
அப்படி கிடையாது. இந்த நேரத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்.
யாரு
எதுக்கு நான் பேசுறதுக்கெல்லாம் ஆமா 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 போடுறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்.
இந்த ஆளு அடி வாங்காம போக மாட்டாப்புன்னு நினைக்கிறீங்களா?
எதுக்கு என்ன
என்ன யாரு யாரை பார்த்து ஆமா ஆமான்றது?
ஏவா என்னவா
எங்களுக்கு எப்பவுமே நான் பேசுறதுக்கு ஆமா போடுற வரைக்கும் தான் பழக்கம்.
அப்படிங்களா?
யார் பேசுறதுக்கு இது வரைக்கும் ஆமா போட்டு பழக்கம் கிடையாது.
அப்புறம் நீங்க இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்க உங்க சௌரியத்தை நீங்க
நீங்க பாவ பெரிய அண்ணாச்சி, எங்க இடத்துல வந்து சவுடாளா?
என்னது நீ ஆமா நீங்க பெரிய ஔவையார் பக்கத்து வீட்டு பொண்ணு நீங்க.
இவர் பாவம் ஒட்ட குத்துறவர், ஒட்டிக்கிட்டு பிறந்தவர்.
ஆமா நீங்க பெரிய ஆத்தா கம்பர் இருக்க கடுகாசம் ஆத்தா இல்ல நீங்க.
இவர் அப்படியே காளமேக புலவரோட அப்படியே ஒன்னா சேர்ந்து இது போனவர் சுற்றுலா.
ஆமா நீங்க பூராத்தி அப்படியே படிச்சு கரைச்சு குடிச்சிட்டு வந்துட்டீங்களாங்க.
இவர் அப்படியே இதிகாசத்தை குடிச்சு அதுல ஈயத்தை குழைத்து பொசுக்கினவர்.
என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்றீங்க?
இல்ல என்ன?
நல்லா வாம்பு படம் எடுத்தா பிரயோஜனம் இருக்கு.
சரி
நாக்கரா மூச்செல்லாம் படம் எடுத்துச்சு நாக்க அறுத்து விடுவான்.
அப்படியா?
ஆளை பாருங்க ஆளை.
உங்க சௌரியம்.
ஆமா, அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயான்.
ஆமா இப்ப நீங்க பேசுறீங்கன்னா நான் பேசுறேன்.
பயப்படுறவனுக்கு இருட்ட பார்த்தா பேய் தானே, அதை பார்த்தா உருவமா தெரியும், இதை பார்த்தா பேயா தெரியும், அதை பார்த்தா எவனா மழை அவசரத்துல நிக்கிற மாதிரி இருக்கு.
சரி. ம் ம்
நம்ம கண்ணுக்கு தானேங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன என்ன நினைக்குதோ அதையே நம்ம வடிவமா உலகத்துல காண்றோம்.
அம்மா சரி.
இன்னைக்கு எடுத்துங்களேன், என்ன சொல்லுவாங்க?
ம்
கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கைய வைக்காது
கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கை வைக்காத அப்படின்னு.
அப்படின்னா கவலைப்பட்டு உட்காராதுன்னு அர்த்தமா?
என்ன காரணம்?
ஐயா, கண்ணக்கோள்னு சொல்லி ஒரு திருட்டு இருக்கு.
ஓ
அந்த திருட்டு எப்படி திருடுவாங்கன்னா, எப்படி திருடுவாங்க?
ம் எப்படி?
கண்ணக்கோள் திருட்டு எப்படி
அது எப்படி? இல்ல கண்ணக்கோள் திருட்டுனா எப்படிமா கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி
ஏன்னா கண்ணக்கோள் திருடுன்றது செவர குடஞ்சு திருடுறது.
பாத்தீங்களா? செய்யற ஆளுக்கு தான் தெரியும், நமக்கா தெரியும்?
அப்படி இல்ல, நீங்க அழுத்தி அழுத்தி விவரத்தை கேட்கறீங்க இல்ல, என்ன சொல்லக்கூடாதுன்னா ஏன் சொல்ல மாட்டேன்?
அப்ப கேட்க சொல்லக்கூடாது அப்படிலாம் கேட்டது. அப்ப செவத்தை குடையும் போது என்ன ஆகுங்க, உள்ள போய் திருடி வருவாங்க. அதுக்கு பேரு கண்ணக்கோள்னு பேரு. அதனாலதான் கப்பலே கவுந்தாலும் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்து அதை இழந்தாலும் கன்னத்துல கை வைக்காத, கண்ணக்கோள் என்ற அந்த திருட்டு வேலைக்கு மட்டும் போயிடாது. அதான் கப்பலே கலந்தாலும் கன்னத்துல கை வைக்காத.
கண்ணை கொள்ள இருக்காது நாங்க அப்படி திருட்டு வேலைக்கு போயிடாத அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
இப்ப நான் வேகமா கழுதி ஆரம்பிச்சோன்னா நீங்க என்ன ஒழுக்கமா பேசுங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் பழமொழியத்தே பேசிட்டு வரேன், நீங்களும் பழமொழியை பேசுறீங்க, நானும் பழமொழியை பேசிட்டு வரேன். என்ன அப்படின்னா, ஏன்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்னு. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்னு சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கோரை புல்லு.
கற்பூரம். ஆமா,
இந்த புல்லுல பாய் வைக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த பாயில இருந்து கற்பூர வாசம் வருமா. அதை பாருங்க, பாயில படுத்தது வரைக்கும் மனுஷனுக்கு எந்த நோயும் கிடையாது. அதை விட்டு விட்டு வேற மாதிரி மாறி போனா நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாயில படுத்தோம், ஏன்னா அந்த புல்லுகள்ல அந்த கோர புல்ல பாய் தடுக்கெல்லாம் செஞ்சு வய வரப்புலாம் போட்டு படுத்திருந்தோம். எந்த விஷ சந்துகளும் கிட்ட வராது. அப்படி கழு என்ற ஒரு வகையான கோர புல்லு, ஆக அதை தைக்க வாசம் வரும். கழு தைக்க வருமா வாசம் அப்படின்றது நம்ம வேகமா கழுதைக்கு வருமா கற்பூர வாசம், கழுதை தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட நிப்பானா.
முருங்கை நட்டவன்
அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் வச்சோம்னா அதிர்ஷ்டம் இல்ல, நஷ்டமாயிரும் அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு பார்த்தா இல்ல.
சரி, ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, முருங்கை மரத்தை நட்டு அந்த முருங்கை இலை, முருங்கை பூவு, முருங்கை பிஞ்சு, முருங்கை காய், முருங்கை விதை இதை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தா எவ்வளவு வயசானாலும் கம்பூண்டி நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரும்பு சத்து. அதனாலதான் முருங்கையை நட்டவன் எவ்வளவு வயசானாலும் வெறுங்கையோட கிடகாத்தரமா நிப்பான். அதான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட நிப்பான்.
அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
சரி, நான் கேட்கிறேன், தாய தலையில அடிக்கணும், சமஞ்ச உம்பளைய பின்னாடி அடிக்கணும், இது என்ன?
என்னது? சரி, இப்ப இது வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
ஏன் இப்ப என்ன தப்பாவா பேசுறேன்?
நீங்க பேசுறீங்க, நான் பேசுறேன்.
பேசுறது பூராமே நம்ம கிராமப்புற மக்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதா இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நம்ம பயன்படுற மாதிரி விஷயத்தை தானே சொன்னோம்.
இப்ப இது வரைக்கும் நீங்க ஒண்ணு பேசுறீங்க, நான் ஒண்ணு பேசுறேன்.
முதல்ல பேசுறது புராணம், அது முடிஞ்சு போச்சு.
சரி,
இப்ப வேற மாதிரி சொல்லுங்க.
என்ன சொல்ல வர்றீங்க?
நீ என்ன சொல்ல வர்றிய?
இல்ல இப்ப என்ன சொன்னீங்கன்ற.
தாய தலையில் அடிக்கணும், சமாஜ உங்களைய பின்னாடி அடிக்கணும்.
சரி,
தெரியுமா தெரியாதா? தெரியலன்னா அம்மா போட்டு வீட்டுக்கு கிளம்புங்க போங்க.
இல்ல நான் கேட்கிறேன், ஏன் இவ்வளவு கோபமா பேசுறீங்க? என்ன இங்க வரீங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது சரிங்களா?
என் பேச்சே அப்படித்தான். என்ன அப்புறம் எப்படி பேசணும்?
தாய
கைய கிளம்பு.
அப்படியா?
என்ன கையில நீட்டி நீட்டி பெரிய பெரிய ஆளுப்பா.
சரி சரி சரி. ஆக தாய தலையில் அடி. இன்னொன்னு என்ன சொன்னீங்க?
சமஞ்ச பொம்பளைய பின்னாடி அடிக்கணும்.
சமஞ்ச பொம்பளைய பின்னாடி.
ஏன்னா
நீ ஒரு செகண்ட் உள்ள மட்டும் போயிட்டு வாங்க. இதை நான் பெரிய வாசமா பேசுறேன். நீங்க முத வரியை நீங்க சொல்லுங்க, அடுத்த வரியை நான் சொல்றேன்.
தாய தலையில் அடி,
சமஞ்சவள குண்டியில அடி இருக்காங்க.
ஏய் அவங்க எவ்வளவு நாகரிகமா பின்னாடி அடின்னு சொன்னாங்க.
ஏப்பா உண்மை தானே? பச்சை மண்ணு பொய் சொல்லுமாயா?
சரிங்களா? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி அது உண்மைதான்.
நீ காளி இங்க வாடா, நான் அடிச்சு காமிக்கிறேன்.
ஏன்னா இப்ப என்ன விஷயம்னா விவசாயம், இந்த விவசாயம் நாட்டை பறிச்சு நட்டு நடவு நட்டு விளைஞ்சிருச்சு அப்படின்னா ஆக கருதாகிறது. அப்படி கருதானோன்னு தாயை தலையில் அடி அப்படின்னா ஆக நெல்லுக்கிறது அப்படி தலையில் அடிச்சோம்னா நெல்லு உதிரும். அப்ப தாயை தலையில் அடின்னா நெல்லு கதிர் விளைஞ்சது. சமஞ்சவளை பின்னாடி அடி அப்படின்னா ஆக நாத்து பெருசானோன்னு அதை பிடுங்கி அதுல சேறு சகதியெல்லாம் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதை ஒரு கம்பு வச்சு பின்னாடி அடிச்சோம்னா அந்த சேறு சகதியெல்லாம் போயிடும். இதுதான் நீங்க கேட்ட விஷயம். வேற என்ன?
விவசாயி குலம்.